சீதையின் ஆபரணங்கள் விழுந்த கோவில் திருநெல்வேலியில் எங்கு இருக்கிறது என்று தெரியுமா? ராவணன் தன்னை கடத்திச் சென்றபோது சென்ற வழியை காட்டுவதற்காக சீதை ஆபரணங்கள் விழுந்த கோவில் ஒன்று திருநெல்வேலியில் அமைந்துள்ளது. திருநெல்வேலி தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள இந்த லட்சுமி நாராயணன் கோவில் ஜடாயு தீர்த்த கிணற்றின் மேல் அமைக்கப்பட்டிருப்பது இதன் விசேஷமானது. அயோத்தி மன்னன் தசரதனின் மகன் ராமன். இவர் விஸ்வாமித்திரரின் யாகத்திற்கு தடையாக இருந்த தடாகை என்ற அரக்கியை வதம் செய்தார். அதோடு கல்லாக இருந்த அகலிகை என்ற பெண்ணுக்கு சாப விமோசனமும் கொடுத்தார். பின்னர் மிதிலை நகர் சென்று அங்கு ஜனகர் மாளிகையில் இருந்த சிவதனுசை உடைத்து சீதையை திருமணம் செய்து வாழ்ந்து வந்தார். ராமனுக்கு அயோத்தி மன்னராக முடிசூட்ட வேண்டும் என்று தசரதர் நினைத்தார். அந்த நேரத்தில் தசரதரின் இரண்டாவது மனைவி கைகேயி தனது மகன் பரதன் நாடு ஆள வேண்டும், ராமன் பதினான்கு வருடங்கள் வனவாசம் செல்ல வேண்டும் என்று கூறினார். இதை அறிந்த ராமன் தனது மனைவி சீதை, தம்பி லட்சுமணனுடன் வனவாசம் சென்றார். அப்படி வனத்தில் அவர்கள் தங்கியிருந்த இடத்தில் இலங்கை வேந்தன் ராவணன் வந்து சீதையை இலங்கைக்கு கடத்திச் சென்றான். அப்போது சீதை தன்னை ராவணன் கடத்திச் செல்கின்ற வழிப்பாதையை ராமரும் லட்சுமணரும் அறிய வேண்டும் என்று வழிநெடுகிலும் தனது ஆபரணங்களை கலற்றி வீசிக்கொண்டே சென்றாள். அது இந்த கோவில் இருக்கும் இடத்தில் விழுந்தது. அதேபோல் ஜடாயுவுக்கு ராமர் தர்ப்பணம் கொடுத்த ஜடாயு தீர்த்தம் இக்கோவிலில் உள்ளது. இந்த கோவிலில் உள்ள மூன்று தீர்த்தங்களிலும் நீராடி பெருமாளை வணங்கினால் பித்ருதோஷம் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் இது போன்ற வீடியோவை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.